வணக்கம். இன்றைய செய்திகள். அண்ணா பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் வேல்ராஜின் சஸ்பெண்ட் உத்தரவு ரத்து செய்யப்பட்டுள்ளது. அண்ணா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக 2021ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பேராசிரியர் வேல்ராஜ் நியமிக்கப்பட்டார். அவரது பதவிக்காலம் கடந்த ஆண்டு ஆகஸ்டில் நிறைவடைந்தது. எனினும் அவர் ஓய்வு பெறும் வயதை எட்டாததால் பல்கலைக்கழகத்தின் ஆற்றல் ஆராய்ச்சி துறையில் தொடர்ந்து பேராசிரியராக பணியாற்றி வந்தார். கடந்த ஜூலை 31ஆம் தேதி அவர் ஓய்வு பெற இருந்த நிலையில் பல்கலைக்கழக சிண்டிகேட் குழுவின் ஒப்புதலின்படி திடீரென அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். துணைவேந்தராக இருந்தபோது ஒரே பேராசிரியர் பல்வேறு கல்லூரிகளில் பணிபுரிந்த விவகாரம் தொடர்பான புகாரில் அதை கண்காணிக்க தவறியதாக அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதாக தகவல் வெளியானது. இந்த சஸ்பெண்ட் உத்தரவை எதிர்த்து பல்கலைக்கழக வேந்தரான ஆளுநர் RN ரவியிடம் வேல்ராஜ் மேல்முறையீடு செய்தார். தன் மீதான புகாரில் எந்தவித அடிப்படை ஆதாரமும் இல்லை என்றும் தான் மேற்கொண்ட நிர்வாக ரீதியிலான நடவடிக்கைகள் அனைத்தும் சிண்டிகேட் குழு ஒப்புதலுடன் நடந்தவை என்றும் கூறி அதற்கான ஆவணங்களை ஆளுநரிடம் சமர்ப்பித்தார். இது குறித்து ஆளுநர் விசாரித்தார். அனைத்து கல்லூரிகளிலும் பணியாற்றிய பேராசிரியர்களின் விவரங்களை பல்கலைக்கழக இணையதளத்தில் வேல்ராஜ் வெளியிட்டதாலேயே ஒரே பேராசிரியர் பல கல்லூரிகளில் பணியாற்றியது போன்ற பதிவுகள் கண்டறியப்பட்டன. எனவே வேல்ராஜ் மீதான புகாரின் மீது நடவடிக்கை எடுக்க எந்தவித முகாந்திரமும் இல்லை என கூறி அவர் மீதான சஸ்பெண்ட் உத்தரவை ஆளுநர் RN Ravi ரத்து செய்துள்ளார். மேலும் அவர் ஓய்வு பெற அனுமதி அளித்தும் அவருக்கான ஓய்வு கால பண பலன்களை வழங்கவும் ஆளுநர் உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கட்சியை ஒருங்கிணைப்பதற்காக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு 10 நாட்கள் கெடு விதித்ததை தொடர்ந்து தலைமையின் அதிருப்திக்கு ஆளானார் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன். இதையடுத்து செங்கோட்டையனை அமைப்பு செயலர் மற்றும் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலர் பொறுப்பில் இருந்து நீக்கி உத்தரவிட்டார் எடப்பாடி பழனிசாமி. அவருடைய ஆதரவாளர்களின் கட்சி பொறுப்பும் பறிக்கப்பட்டன. இதன் தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு கட்சியினரையும் பொதுமக்களையும் சந்தித்து கட்சி ஒருங்கிணைப்பை வலியுறுத்தி பிரச்சாரம் மேற்கொள்வதோடு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக நியாயம் கேட்கும் நிகழ்வையும் துவங்கும் திட்டத்தில் இருந்தார் செங்கோட்டையன். இதற்கிடையில் பாஜக தலைமை அலுவலகத்தில் இருந்து வந்த அழைப்பை தொடர்ந்து டெல்லி சென்ற செங்கோட்டையன் அங்கு மத்திய அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசியதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமித்ஷாவின் இல்லத்தில் சந்திப்பு நடந்ததாகவும் அரை மணி நேரம் நீடித்ததாகவும் டெல்லி அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அப்போது தமிழக அரசியல் நிலவரம் மற்றும் அதிமுக ஒருங்கிணைப்பு முயற்சியில் ஏற்பட்டிருக்கும் அதிர்வுகள் குறித்தெல்லாம் செங்கோட்டையனிடம் அமித்ஷா விரிவாக கேட்டறிந்ததாகவும் அந்த வட்டாரங்கள் கூறியுள்ளன.
மதுரை மாநகராட்சி முன்னாள் கவுன்சிலர் வீட்டு பெண்களை மிரட்டிய போலீஸ் உதவி கமிஷனர் மற்றும் 2 இன்ஸ்பெக்டர்களுக்கு 2.5 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து தமிழ்நாடு மாநில மனித உரிமைகள் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. மதுரை மாநகராட்சி முன்னாள் கவுன்சிலர் குருசாமி கடந்த 2019ஆம் ஆண்டு மனித உரிமைகள் ஆணையத்தில் தாக்கல் செய்த மனுவில் முன்னாள் அமைச்சர் ஒருவரின் தூண்டுதல் பேரில் காவல்துறையினர் என் மீதும் என் குடும்பத்தினர் மீதும் பொய் வழக்குகள் பதிவு செய்து கைது செய்தனர். எனது பேத்தி காதுகுத்தும் விழா நடக்க இருந்த திருமண மண்டபத்தின் உரிமையாளரை அன்றைய மதுரை உதவி கமிஷனர் உதயகுமார், இன்ஸ்பெக்டர்கள் நாகராஜன், மணிகண்டன் ஆகியோர் மிரட்டினர். வீட்டிற்கு வந்து சோதனை நடத்தி காதுகுத்தும் விழாவில் கிடைத்த பரிசு பணம் 50 லட்சம் ரூபாயை எடுத்துச் சென்றனர். ஆனால் 18.86 லட்சம் ரூபாயை மட்டுமே பறிமுதல் செய்ததாக கணக்கு காட்டினர். வீட்டில் இருந்த பெண்களை கைது செய்து விடுவதாக மிரட்டினர். மனித உரிமை மீறலில் ஈடுபட்ட காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த மனுவில் கூறப்பட்டிருந்தது. இதை விசாரித்த ஆணைய உறுப்பினர் கண்ணதாசன் பிறப்பித்த உத்தரவில் மனுதாரர் குருசாமியின் வீட்டிற்கு சோதனை நடத்த சென்ற காவல்துறையினர் வீட்டில் இருந்த பெண்களை மிரட்டியது ஆணையத்தின் விசாரணையில் உறுதிப்படுத்தப்பட்டது. இதை காவல்துறையினரும் மறுக்கவில்லை. இது அப்பட்டமான மனித உரிமை மீறல். எனவே பாதிக்கப்பட்ட மனுதாரர் குருசாமிக்கு தமிழக அரசு ஒரு மாதத்திற்குள் 2.5 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும். இந்த தொகையில் தலா 25,000 ரூபாயை உதவி கமிஷனர் உதயகுமார், இன்ஸ்பெக்டர் நாகராஜன் ஆகியோரிடம் இருந்தும் 2 லட்சம் ரூபாயை இன்ஸ்பெக்டர் மணிகண்டனிடம் இருந்தும் வசூலித்துக் கொள்ளலாம். அவர்கள் மீது விதிகளின்படி ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். நடிகர் அஜித் நடித்த குட் பேட் அக்லி திரைப்படத்தில் இசையமைப்பாளர் இளையராஜாவின் பாடல்களை பயன்படுத்த இடைக்கால தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் நடிகர் அஜித் நடிப்பில் குட் பேட் அக்லி திரைப்படம் சமீபத்தில் வெளியானது. இந்த படத்தில் இளையராஜா இசையமைத்த 3 பாடல்கள் அனுமதியின்றி பயன்படுத்தியுள்ளதாக கூறி இசையமைப்பாளர் இளையராஜா சார்பில் அவரது வழக்கறிஞர்கள் கே. தியாகராஜன், ஏ. சரவணன் ஆகியோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. திருப்பூரைச் சேர்ந்த புது மணப்பெண் ரிதன்யா தற்கொலை வழக்கு விசாரணையை வேறு அமைப்புக்கு மாற்ற மறுத்த சென்னை உயர்நீதிமன்றம் போலீசார் உரிய குற்றப்பிரிவுகளை சேர்க்காவிட்டால் விசாரணை நீதிமன்றம் அந்த பிரிவுகளை சேர்த்து குற்றச்சாட்டுகளை பதிவு செய்ய வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. ஆரம்ப காலத்திலிருந்தே கள்ள ஓட்டுக்கு மிக பிரமாண்டமான அங்கீகாரம் கொடுத்தது திமுக தான். கள்ள ஓட்டை கலாச்சாரமாக மாற்றிய திமுகவுடன் கூட்டணியில் இருந்து கொண்டு ஓட்டு திருட்டு என ப. சிதம்பரம் பேசுகிறார். கம்யூனிஸ்ட் கட்சிகள் கொள்கையை மறந்து திமுகவுடன் கூட்டணியில் இருக்கின்றன. பட்டியலின சமூகத்தினரை காலில் விழ வைத்தாலும் திருமாவளவனுக்கு எந்த கவலையும் கிடையாது.
ஆனால் தலித் இன பிரதிநிதியாக தன்னை காட்டிக்கொள்வார் என்று பாஜக மூத்த தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். அத்துடன் மக்களுக்காக திமுக மட்டுமல்ல, கூட்டணி கட்சியினரும் எதையும் செய்யவில்லை. கூட்டணி கட்சிகளின் கொள்கையை முழுவதுமாக மறக்கடித்து தங்களுடன் கூட்டணியில் வைத்துக் கொண்டிருக்கிறது திமுக. ஜெர்மனியில் தமிழர்களுக்கு அங்கீகாரம் கொடுப்பதாக கூறும் முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழர் ஒருவர் துணை ஜனாதிபதியாக வருவதற்கு எதிராக இருக்கிறார். அதிமுக பாஜக வலுவான கூட்டணிதான். அதிமுக உட்கட்சியில் பிரச்சனைகள் வந்தால் அந்த கட்சி தீர்த்து கொள்ளும், அதற்கும் பாஜகவுக்கும் சம்பந்தம் இல்லை என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் பேசியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.